அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த மிகச்சிறந்த ஒரு நிகழ்விற்கு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் முஸ்தபா அவர்களுடைய சிராங்கூன் டைம்ஸோடு இணைந்து ஒரு நிகழ்ச்சியை செய்வது என்பது எனக்கு மிகுந்த ஒரு மகிழ்வை தருகிறது. ஏனென்றால் நாங்கள் முதல் உயிர்மையும் சிராங்கூன் டைம்ஸும் இணைந்து செய்யக்கூடிய முதல் நிகழ்ச்சி இது. அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு சர்வதேச புத்தக கண்காட்சி, பன்னாட்டு புத்தக கண்காட்சி சென்னையில் துவங்கி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த நாளில் அயலிலிருந்து, சிங்கப்பூரிலிருந்து 3 சிறந்த எழுத்தாளர்களின் நூல்களை இங்கே வெளியிடுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இதில் 2 நூல்கள், அதாவது சித்ரா ரமேஷ் அவர்களுடைய நூல்களும் ஜமால் ஷேக் அவருடைய நூலும் உயிர்மை பதிப்பக வெளியீடாகவும், அதே போல் நம்முடைய ஷானவாஸ் அவர்களுடைய நூல் சிராங்கூன் டைம்ஸ் வெளியீடாகவும் இங்கே வெளிவருகிறது. சிங்கப்பூர் இலக்கியத்தோடு எனக்கு ஒரு நீண்ட பரிச்சயம் உண்டு. அது சார்ந்த நிறைய பரிமாற்றங்கள் எனக்கு இருந்திருக்கின்றன. 2005 அல்லது 6 என்று நினைக்கிறேன், நான் முதல் முதலாக சிங்கப்பூருக்கு சென்றேன். அப்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த தேசிய நூலகத்தில் ஒரு கவிதை பயிலரங்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அப்பொழுதுதான் சித்ரா ரமேஷ் அவர்களை எல்லாம் நான் முதன் முதலாக சந்தித்தேன். அப்போது இருந்தது போல்தான் இப்போதும் இருக்கிறார். அப்போது நான் பேசிய சில கருத்துக்கள் அங்கு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தின. பொதுவாக சிங்கப்பூரில் சில பெரும் கவிஞர்கள் என்று, அதாவது தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்களுடைய கவிதைகள் அப்படி ஒன்றும் விசேஷமானவை அல்ல, வேறு விதமான கவிதைகள் தமிழில் எழுதப்படுகின்றன, அவைதான் முக்கியமானவை என்ற ஒரு கருத்தை முன்வைத்தேன். அங்கு நிறைய பேருக்கு அது ரொம்ப ஒரு கோபத்தை ஏற்படுத்தியது. என்றால் அவர்களுடைய ஏதோ ஒரு நம்பிக்கையை நான் ஏதோ சிதைப்பது போன்று அவர்கள் உணர்ந்தார்கள். ஏன்னா அப்போ நான் ரொம்ப மனதில் பட்டதை எல்லாம் மிகவும் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒருவன். ஆனால் அந்த சமயத்தில் அந்த பேச்சை தொடர்ந்து சிங்கப்பூரில் அப்போதுதான் கவிதை எழுத தொடங்கியிருந்த பல இளைஞர்கள் என்னோடு உரையாடத் தொடங்கினார்கள். அவர்களோடு ஒரு பெரிய பரிமாற்றம் ஏற்பட ஆரம்பித்தது. அதற்கு பிறகு சிங்கப்பூரிலிருந்து நிறைய நூல்களை நாங்கள் பதிப்பித்தோம். இப்போ உதாரணமாக அப்போது ஜெயந்தி சங்கருடைய நூல் உயிர்மையிலிருந்து வந்தது. அதே போல் இப்பொழுது எழுதி கொண்டிருக்கக்கூடிய சித்ராஜ் பொன்ராஜ், இந்திரஜித், சானவாஸ் அவரை சொன்னது போல இன்னும் பல கவிஞர்களுடைய கவிதை தொகுப்புகள் இதையெல்லாம் உயிர்மை தொடர்ந்து பதிப்பித்தது.
இந்த 2 வருடங்களுக்கு முன்பு கூட இந்த கொரோனா டைமில் நான் ஒரு முக்கியமான ஒரு வேலை அங்கு நண்பர் பாலுமணிமாறன் அவருடைய தங்கமீன் பதிப்பகம் சார்பாக ஆன்லைனில் 15 வாரம் இலக்கிய கவிதை பயிற்சி பாசறை ஒன்றை நடத்தினேன். வாரம் ஒரு நாள் 3 மணி நேரம், 15 வாரங்கள், ஒரு 60-70 பேர் தொடர்ந்து அதில் பங்கேற்றார்கள். கிட்டத்தட்ட நவீன கவிதையினுடைய எல்லா அம்சங்களையும் அதில் பேசினோம். இதையெல்லாம் நாம் குறிப்பிடுவதற்கு காரணம், சிங்கப்பூர் இலக்கியத்திற்கு முக்கியமாக ஆசியாவிலிருந்து தமிழ் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் வாழக்கூடிய நாடுகளிலிருந்து சிங்கப்பூர் இலக்கியத்திற்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது. இங்கே நான் 3 எழுத்தாளர்களுடைய, சிங்கப்பூர் எழுத்தாளர்களுடைய நூல்களை வெளியிடுவதனால் நான் இதை கூறவில்லை. மாறாக இந்த கருத்தை பல நேர்காணல்களில் நான் சொல்லி வந்திருக்கிறேன். அது என்னவென்றால், நீங்கள் தமிழ்நாட்டிற்கு பிறகு மிகுந்த நவீனத்துவமுடைய படைப்புகள் வரக்கூடிய ஊர் சிங்கப்பூர் தான். கிட்டத்தட்ட பழமை அல்லது மரபு சார்ந்த அம்சங்களிலிருந்து சிங்கப்பூர் வெகு தூரம் முன்னேறி வந்துவிட்டது. இப்போ சமீபத்தில் கூட இன்பா அவர்களுடைய கவிதை தொகுப்பை 2 நாட்களுக்கு முன்பு வெளியிட்டு பேசினேன். அந்த கவிதைகள் அவ்வளவு நவீனத்துவமாக இருந்தன. சித்ரா ரமேஷ் அவர்களுடைய இந்த சிறுகதைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது ஷாநவாஸ் எழுதக்கூடிய இந்த உரைநடை, ஜமால் ஷேக் உலக விஷயங்களை அவர் எழுதுவதில் இருக்கக்கூடிய அந்த கிளாரிட்டி, அந்த நடை, சிங்கப்பூர் உரைநடையும் கவிதையும் கடந்த 20 வருடங்களில் ஒரு பெரும் பாய்ச்சலை நடத்தியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உலகத் தமிழ் இலக்கியம் என்ற ஒன்றை நாம் முன்னிறுத்தினால் அதில் பல சிங்கப்பூர் படைப்பாளிகள் முதல் வரிசையில் இருப்பார்கள். இதில் இன்னொன்றையும் நான் குறிப்பிட வேண்டும். தமிழ்நாட்டினுடைய பெரிய தாக்கங்கள் எதுவும் இல்லாமல் சிங்கப்பூர் தனக்கென ஒரு தனித்துவமான நவீன இலக்கிய முகம் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் மிக மிக முக்கியமானது. அங்கே இருக்கக்கூடிய கலாச்சார பண்பாட்டு சூழலும் நவீன உலகோடு அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பும் இந்த புதுமை, இந்த புத்தம் புதிய ஒரு இலக்கிய வகைமையை அங்கு உருவாக்கி இருக்கிறது. அதற்கு இப்பொழுது நான் குறிப்பிட்ட பல பெயர்களை தாண்டியும் இன்னும் பல எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு என்ன ஒரு வருத்தம் என்று சொன்னால், ஒரு ஈழத்தமிழ் படைப்பாளிகளுடைய படைப்புகள் தமிழ்நாட்டில் கவனம் பெறுகிற அளவிற்கு சிங்கப்பூர் இலக்கியங்கள் தமிழ்நாட்டில் கவனம் பெறவில்லை என்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கிறது. சமீபத்தில் நாங்கள் அதே இந்திரஜித்தினுடைய தமிழ் கூலி என்ற ஒரு நாவலை வெளியிட்டிருந்தோம். உலக அளவில் வைத்து பேசப்பட வேண்டிய ஒரு நாவல் அது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் போதுமான அளவிற்கு இது புறக்கணிப்புலாம் ஒன்றும் கிடையாது. எப்பொழுதுமே இலக்கியம் என்பது எடுத்து சொல்பவர்களால் தான் பிறருக்கு சென்று சேர்கிறது.
சிங்கப்பூர் இலக்கியத்தை முறையாக இங்கு எடுத்துச் செல்லக்கூடியவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். எடுத்து சொல்லக்கூடியவர்கள், அதை எடுத்து இயம்பக்கூடியவர்கள். அதற்கு முதல் பணி அவற்றை இங்கு சிறப்பாக பதிப்பிக்க வேண்டும், அதை சிறப்பாக முன்னெடுத்து செல்ல வேண்டும், அது அதற்குரிய இடத்தில் வைத்து மதிப்பிடப்பட வேண்டும். அப்போதுதான் நாம் சிங்கப்பூர் இலக்கியத்திற்கு, சிங்கப்பூர் தமிழ் இலக்கியத்திற்கு நியாயம் செய்தவர்களாக இருப்போம் என்று நான் கருதுகிறேன். மாறாக நாம் சிங்கப்பூரை எப்போதும் ஒரு இலக்கிய சுற்றுலா செல்வதற்கான ஒரு இடமாக நாம் கருதக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். அந்த படைப்பாளிகளோடு நாம் உண்மையான ஒரு உறவை மேற்கொள்ள வேண்டும். இப்பொழுது கூட நீங்கள் இந்த சர்வதேச புத்தக கண்காட்சியில் எங்களுடைய கேட்லாக்கில் நான் பல சிங்கப்பூர் எழுத்தாளர்களுடைய நூல்களை இடம்பெற செய்திருக்கிறேன். ஏனென்றால் இவை ஆங்கிலத்திலோ பிற மொழிகளிலோ கொண்டு செல்வதற்கு நாம் ஒரு பாலமாக செயல்பட வேண்டும் என்று. அது சம்பந்தமாக எங்களுடைய நண்பர்கள் அங்கு இருக்கக்கூடிய மற்ற மொழியிலிருந்து வந்திருப்பவர்களோடு உரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த மூன்று நூல்களுமே அவை தத்தமது அளவில் மிகச்சிறப்பானவை. அதோடு மட்டுமல்ல, இந்த அரங்கம் மிகச்சிறந்த எழுத்தாளர்களால் நிரம்பி இருக்கிறது. இங்கு வந்திருப்பவர்கள் மட்டுமல்ல, இன்று மேடையில் இருக்கக்கூடிய இந்திரன் அவர்கள் இன்று ஒரு தமிழ்நாட்டில் எந்த ஒரு பெரிய முக்கியமான இலக்கிய நிகழ்வாக இருந்தாலும் அவரை அழைத்து அவர் அந்த தேதியில் கிடைக்காவிட்டால் தான் மற்றவர்களை அழைப்பார்கள். அந்த அளவிற்கு இன்று அவருடைய அரவணைத்து செல்கிற சிறந்ததை எடுத்து கூறக்கூடிய அந்த தகைமை, அதனால் இன்று அவர் இந்த அவையில் இருப்பது என்பது நம் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை, இந்த எழுத்தாளர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பெருமை என்று நான் நினைக்கிறேன். அதே போல என்னுடைய அருமை நண்பர் வசந்த் இங்கு வந்திருக்கிறார். அவர் கொஞ்சம் நீண்ட காலமாக அவர் இலக்கியத்தோடு தொடர்புடையவர். அவருடைய சமீபத்தில் கூட அவருடைய அந்த சிவரஞ்சனி தொடரை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு நவீன இலக்கியத்தை எப்படி ஒரு வெகுஜன கலையாக கொண்டு செல்ல முடியும் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். நான் பல முறை அந்த தொடரை நான் திரும்ப திரும்ப பார்த்தேன். இந்த வெப்சீரிஸை நான் பார்த்தேன். அதே போல் கலாபிரியா எப்போதும் எனக்கு ஆதர்சமாக இருக்கக்கூடியவர், எனக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய கவித்துவ சாரங்களை எனக்கு உருவாக்கியவர். அவர் இந்த அவையிலே இருக்கிறார். உங்கள் அனைவரையும் உயிர்மையின் சார்பாகவும் சிராங்கூன் டைம் சார்பாகவும் நான் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மூன்று நூல்களுமே தமிழில் வெகுவாக பேசப்படக்கூடிய நூலாக இருக்கும். உண்மையில் நான் இந்த வெளியீட்டு விழாவை பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் தான் நடத்த விரும்பினேன். அங்கு இருந்த சில நடைமுறை சிக்கல்களின் காரணமாக அதை இங்கேயே வைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அதுவும் நல்லதுதான். ஏனென்றால் இங்கு இருக்கக்கூடிய இத்தனை முகங்களை அங்கு பார்த்திருக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. என்றால் எல்லாருமே புக் ஃபேருங்கிறதோட அவ்வளவு பாண்டிங்காக இங்கே இருந்துட்டு இருக்காங்க.
அதனால் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த பன்னாட்டு புத்தக கண்காட்சி தொடர்பாக ஒரு முக்கியமான பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது நாளைய நிகழ்வுகள் தொடர்பாக. எனவே நான் என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்து கொண்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி தருமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.